வணக்கம். HEM one SUMI product. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வளர்க்குற சிறுவடையில் வந்து ஒரு கோழிக்கு பார்த்தீங்கன்னா அம்மை, சரியான அம்மை. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாக கண்ணுலேருந்து ஃபுல்லாக அஃபெக்ட் ஆகிருக்கு. இது வந்து நம்ம வந்து ஹெம்முன்னும் சுக்காகேரும் ஒரு எம்எல் ஒரு எம்எல் எடுத்துருக்கோம். ஒரு எம்எல் ஒரு எம்எல் சிரஞ்சு மூலமாக எடுத்து அது வந்து இன்றைக்கி ரெண்டு நாளாக நம்ம வந்து வாய் வழியாக கொடுக்குறோம். இப்போ மொதல் நாள் பார்த்திங்கன்னா நல்ல புண்ணு அதிகமாக இருந்தது. பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டாம் நாள் மூணாம் நாள் கொடுக்குறப்ப பார்த்திங்கன்னா ரெண்டாம் நாள் இன்றைக்கி இன்றைக்கி பார்த்திங்கன்னா நல்லா புண்ணு வந்து காஞ்சிருக்கிறத நம்ம காஞ்சிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அந்த வீடியோ பாருங்கள். இது நம்ம இன்றைக்கி ரெண்டாவது நாளாக கொடுக்குறோம். ஒரு ஃபோர் டேஸ் ஃபைவ் டேஸ் கொடுத்துட்டு இது ரிசல்ட் எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். நன்றி. வணக்கம் நண்பர்களே. நம்ம வந்து ஒரு சிறுவிடையில் வந்து அம்மை நோய் வந்து அதுக்கு வந்து ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸாக வந்து ஹெம்முன்னும் ஹெம்முன் சுக்காக்காரும் கொடுத்ததா நாங்கள் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க்கு தான் இது. இப்போ அந்த கோழி பார்த்திங்கன்னா ஃபைனல் ஸ்டேஜ், அதாவது பார்த்திங்கன்னா ஆறு நாள் முடிஞ்சு அதோட சிம்டம்ஸு அதோட ரெக்கவரி எப்படி இருக்குன்னு மட்டும் இப்போ இந்த வீடியோவில் பாருங்கள். பார்த்தீங்கன்னா அந்த காஞ்சி போன அம்மையெல்லாம் பாருங்கள் பிச்சுட்டு வந்துருக்கு. இந்த காஞ்சி போன அம்மையெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்துடுது பாருங்கள் கையில். இப்போ க்ளியராக இருக்குது பாருங்கள். அந்த கண் இந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா க்ளியராக இருக்குது. இந்த பக்கம் உள்ளதெல்லாம் காஞ்சிடுச்சு.
அதெல்லாம் எடுத்தாலே வந்துடுது. இந்த வீடியோ ஒரே இதனால் போடுறதுனால நீட்டில் போட முடியல. அம்மை பாதித்த கோழி நம்மள்ட்ட எதுவும் இல்லை. இந்த கோழி அம்மை பாதித்த கோழியை நான் வாங்கி அதை ரெடி பண்ணியிருக்கேன். ஒரு செவன் டேஸில் HEM ஒன்றும் சுக்காகரம் கொடுத்ததுல நல்ல ரிசல்ட் இருக்குது. தேவையான நண்பர்கள் பயன்பெறுங்க. நன்றி.